சொன்ன வாய மூடல. குழந்தைங்க சந்தோஷமா இருக்கிறாங்க.
ஆமாங்க,
சந்தோஷம் கொண்டிருந்தேன்.
கொண்டு இருந்தீங்க.
இப்போ குழந்தைங்க மாங்கல்யா இருக்கிற நிலைமையில வந்துச்சு.
ஆமாங்க, அவர் வந்தாருங்க.
ஆமாங்க மகாராஜா.
ஆயர் குல திலகன், யாதவ குல மன்னன், அந்த கிருஷ்ணன்
மன்னன்
கிருஷ்ணன்.
என் மருமகனை கொண்டுட்டானா?
கொழுகொடு.
நம்ப முடியலையாடா.
சத்தியமா சொல்றேங்க, அந்த நாட்டு காவல்காரங்க நானு.
என் மருமக பிள்ளை உருவத்தில் யானையை போன்றவன் அந்த கண்ணன்.
யானை போன்றவன்
சும்மா அரியா பிள்ளை, சின்ன குழந்தை.
பிள்ளை சின்ன குழந்தை.
சின்ன குழந்தை
இந்த குழந்தை போய் அவனை கொண்டு இருக்குமா? கொண்டு இருக்குமா?
கொண்டுடுதுங்க.
அது எப்படி கொண்டு இருக்க முடியும்?
எங்க ரெண்டு பேருக்கும் வந்து விரோதம் ஏற்பட்டதுங்க.
அப்ப கொடுத்தா யானையை போய் சின்ன நரி போய் கொள்ளுமா?
இல்லைங்க, யானை பெருசா இருந்தா கூட எறும்பு சின்னதா காதல் முந்தா செத்து போலியா?
ஓஹோ, அந்த விதமா நீ அழுதிக்கினே ஓட்டு போய் சேரு.
எதனா கொடுக்குறீங்களா?
உத கொடுக்குற வாங்கி போ.
மகாராஜா இப்ப என்ன பண்ணுது மகாராஜா? போட்டுமா?
போவேன் போவேன். சக்தி,
ஐயா ஐயா,
அந்த ஆயர் பாடிய கதி காணணும்.
ஆ கழி கலங்குங்க. ஆ ஆமா,
இங்க ரெண்டு தாலி தான் இருந்தது. அந்த பகவானை நம்பி எத்தனை பேர் இருக்கிறாங்க?
எத்தனை பேர் இருக்கிறாங்க ஐயா?
12,000 கோபியாஸ்திரிகள், 8 பட்டமஸ்திரிகள், ராதா ருக்மணி, பாமா விஜயா.
12,000 கோபியாசிரிகள், 8 பட்டாபிஸ்திரிகள், ராதா ருக்மணி, பாமா விஜயா.
மொத்தம் எவ்வளோ ஆகுது?
அது ஒன்று, இது ஒன்று, ரெண்டு ரெண்டு அதிகமாகி போச்சுங்க.
12,012 பேர் ஆகுது.
12,012 பேர்.
ஆமாம் ஆமாம்.
நான் சொல்லிட்டு இருப்பேன், ராஜாவுக்கு மரியாதை இல்லைங்க.
அவங்க தாலி மொத்தம் அர்த்தப்படுறோம். நீ அவங்க நம்பி இருக்கிறாங்க இல்லையா?
இன்னைக்கு ஐயோ 2 3 கூட ஆகும் போலுக்குதா.
12,012 தாலி அறுத்துறோம் நீ.
12,012 தாலி இன்னைக்கு அர்த்தம் போடுறோம்.
ஆமாமா.
தாலி அறுக்கிற பையன்
யாரு?
கோவத்தில் இருக்கிற வானம் இன்னைக்கு.
ஏன் தெரியுமா?
ஏன் மகாராஜா?
ஒருவரோடு போர் புரிய வேண்டும் என்றால் தன்பாலோ எதிரிபாலோ தெரிஞ்சு சண்டை போறோம் அறிவாளி.
ஆமாங்க, தன்பால எதிரி பால தெரிஞ்சு சண்டை போடுறவங்க அறிவாளி.
ஆனால் இந்த கிருஷ்ணனுக்கு அறிவில்லாதனமாய் என் மருமகனை கொண்டுடுறானே, ஐயோ கம்சனை கொண்டுடுறமே, அவன் மாமனார் சராசந்தன் ஏசிக்க பலம் வாய்ந்தவனாச்சு, அவன் வந்து ஆயிரம் பாடியே அதோ கதி கலக்கமே, அதோ கதி ஆயிடுமே அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கணுமா இல்லையா?
ஆ ஆ ஆமா, மருமகனை கொண்டு இருக்காரு. ஆ மாமனார் சராசந்தன். ஆமா, கதி கலங்கிடுமே. ஆமாங்க, இருக்கணுங்க. ஆனா ஐயா நீங்க சொன்ன மாதிரி அறிவு இல்லாத நடந்துட்டார்.
அவனுக்கு எங்கிருந்து அறிவு இருக்கும்?
ஆமாங்க, விடக்கூடாது.
விடுவனா? போவேன்.
எப்படி எங்க போவான்?
அவன் எங்க போவான்? எங்க போய் கொடுக்குறானா?
படை வீரர்.
அதுலேயே அவன் அடி வாங்கும்போது மண்டை மேலே அடிச்சா பைத்தியம் ஆகிடுறான்.
ஆமா
அவன் பைத்தியம் ஆகிட்டான் என்ன பண்ணுவான்? அவன் எதிராளி குத்துறானா இல்லை அவனே குத்திக்கிறானோ கூட தெரியாது.
ஆமாங்க, சோரி புடிச்சோம்.
அவன் பேர் சொல்லி பிடிச்சவனா? தயாரா தயாரான்னு கேட்டியா?
தயாரா?
எதுக்கு தயார் சொல்றது தெரியாது, தயார்ன்றாங்க. எல்லாம் இட்லி சாப்பிட தயாரா?
அதுல ஒரு ஆள் ரெடி ஆகுற அப்படி. இதான் ஏற்பாடு.
ஆமாங்க.
இங்கே இருக்கும் பக்தர்கள் நாமதாரியா இருக்கிறாங்க.
ஆமா.
அந்த பையங்க தான் பார்த்துன்னு போ.
போய் பார்த்துட்டா?
எந்த பையனு கேட்கணும்.
எந்த பையன்?
என்னது?
எந்த பையன்?
அடா பாய், ஆடு முன்னால் சுத்துது அந்த பையன்டா, போடா.
ஆடு மேய்ச்சிட்டா?
ஆ,
ஆட்டு மேய்ச்சிட்டா போய் பார்த்துட்டு.
அந்த கண்ணங்கரானா பார்த்துன்னு போ.
ஏங்க பகவான் அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ அமைஞ்சு கொஞ்சம் இருக்குதாதா?
ஆமா, ம், போய் பாருங்க.
அமர்ந்து கொண்டு இருக்கிறார். நான் பார்க்குறேன். நான் சாலு இவன் என்ன ஏழு வழியா போவோம், இவன் கண்ணா கொத்தோ. ரெண்டு தாலி அறுத்து விட்டு கால் மேலே கால் போட்டு உக்காந்துக்கிறாயா.
பாத்தியா?
டேய், இவனுக்கு ரெண்டு காலில் ஸ்ட்ராங்காக நிற்க முடியாது.
ஓ, ஆ
மூணு காலில் நிற்கிறவன்லாம் டுஷோன்னு ஒரு காலை ஊனிக்கணும்.
ஆ, ஊடி.
இது மாதிரி பல பேர் இருக்கிறாங்க.
ஆ, யாராரு?
சிவபெருமான் மச்சான் அந்த சோளம் இல்லாத நிற்க முடியாது.
மச்சான் நிற்க முடியாது,
அந்த வேலு இல்லாத முருகனால் நிற்க முடியாது.
நிற்க முடியாது.
ஆ, அந்த சக்திக்கிறாள் அவளாலே அதை நிற்க முடியாது.
ஆ, ஆமாம், அது இல்லாமல்
அது இல்லாத பணத்த பசங்க.
ஆ,
ஆ, ரெண்டு தாலி அறுத்து விட்டு நான் வாட்டமாக தெம்ப உக்காந்துக்கிறாடா.
இல்லை, கால் மேலே கால் போட்டு உட்காந்து.
அட தாலி அறுத்த பாவி.